அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத் தீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாககீண்ட பசிமே அசலமேரு பரதக்ஷேற்றீ நாதீரங்கமஜன தேவாய நமகே தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகால நாதீரங்கமஜனேவாய நமக ீம் தாகண்டசல மே பரதட்சேத்தை பவிஷியகால ஸ்ரீ நரநாங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய பவிஷியகால ஸ்ரீ நரநாங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்தய ஸ்ரீ நீரங்கரமன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதட்சேற்றஷ நாதீரங்கமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதட்சேத்தாயய ஸ்ரீ நரநாங்க பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத் பவிஷியலீ நீங்கரமனே நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத் பவிஷியகாலங்கரமஜனேவாய नमो नमः